என் பிள்ளை காதலிச்சது தப்பா சார்? இவங்க தெரிஞ்சு சார், நான் தெரிஞ்சு சொன்னேன் சார், கேட்கல சார். என் பிள்ளை இல்லை இல்லைன்னு சொல்லி லவ் பண்ணிகிட்டே இருந்திருக்கியா சார். நான் என்னைக்கு சார் என் பிள்ளைய பார்ப்பேன்?
போனவொடனே அவனை சட்டையை கலட்டி அடி அடின்னு அடிச்சிருக்காங்க. ஒரு மணி நேரம் சித்திரவதைப்படுத்திருக்காங்க. சித்திரவதைப்படுத்தி மேலு கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்கு தழும்பு காயங்க ஃபுல்லாமே வெட்டு காயம். இந்த மணிக்கட்டை உடச்சிருக்காங்க. 2 மணிக்கட்டையும் இப்போ உடச்சிருக்காங்க. ஆணுறுப்பை பார்த்தீங்கன்னா அந்த வெதர் இருக்கு பார்த்தீங்களா, அந்த வெதரை செதைச்சிட்டாங்க.
6 பேர் சேர்ந்து கை காலை பறைப்பு, அந்த பிணத்தை பார்த்தாலே தெரியும், இறுக்கி பிடிச்சி ஆடு மாடை அறுக்கிற மாதிரி அப்படியே கழுத்தை அறுத்து எடுத்திருக்காங்க. எடுத்ததெல்லாம் அந்த ரத்தம் கித்தம்னு சொல்லி இது பண்ணி இது அடையாளம் தெரியக்கூடாதுன்னு சொல்லி அந்த பிணத்து மேலே லைட்டாக தீய வேற பற்ற வச்சு எரிச்சிருக்காங்க.
எரிச்சு பாதி உயிரில் இருக்கும்போது தலையை ரெண்டாக்கியிருக்காங்க. குத்துனது மட்டும் இல்லாமல் குத்தி தலையை தனியாக எடுத்திருக்காங்க.
இந்த பொண்ணை விட்டா உண்மையாக இருந்திருக்கணும், உண்மையை சொல்லணும். அந்த பிள்ளை வந்து என்னை லவ் பண்ணது உண்மைதான் அப்படின்னு சொல்லணும். என் மகன் உயிரை விட்டாலும் உனக்காண்டிதான் விடுவேன்னு சொல்லி விட்டுருக்கேன் சார். அப்போ அந்த பிள்ளை உண்மையை தானே சார் சொல்லணும். இப்போ நான் பண்ணவே இல்லைன்னு சொல்லுதான் சார்.
வெறும் காதல் பண்ணியிருக்கான், அதுதான் அவன் செஞ்ச குற்றமே. இவங்க நினைக்கிற குற்றமே அவன் காதலிச்சது தான்.
நான் என்னைக்கு சார் என் பிள்ளைய பார்ப்பேன்? எத்தனை பேர் வந்து என்ன செஞ்சாலும் என் பிள்ளை மாதிரி வருமா சார்? எங்கன பார்த்தாலும் என் பிள்ளை மாதிரி எனக்கு தெரியுது சார், தெரியுது. என் பிள்ளைய நான் என்ன இழந்துட்டேனே சார், என் சாமியே நான் இழந்துட்டேனே சார். எங்கள் ஊர் கோயிலாங்களா சார், அருப்புக்கோட்டை பக்கத்தில். என் மகன் 10 படிச்சிருக்கேன் சார். என்னோடய ஹஸ்பண்ட் பேர் மாரிமுத்து. சமையல் வேலை பார்க்குறான் சார். நான் கூலி வேலை பார்ப்பேன் சார். என் மகனுக்கு லைசன்ஸ் வாங்கி கொடுத்து டிரைவர் வேலை பார்த்தேன் சார் அழகேந்திரனுக்கு.
எங்கள் அப்பா மாரிமுத்து. மகன் வேலைக்கு போனவன் காணவே இல்லை. தேடி 2 3 நாள் 2 நாள் அலைஞ்சோம். திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை எனக்கு தெரிஞ்சிச்சு 8 மணி போல் இப்படி மாதிரி கொன்னுட்டாங்கன்னு சொல்லி. நாங்கள் அதோடு அரைச்சி வச்சு ஓடினோம் பிள்ளைய பார்க்கறதுக்கு. பிள்ளைய பார்க்க கண்ணில் காட்டலை. அந்த ஊரில் சத்திரப்பட்டி காலனி பார்க்கல. வருவாருன்னு பார்த்தா ஆளை காணோம்.
ஒரு 6 மாதத்துக்கு முன்னே தெரிஞ்சிச்சு எனக்கு. சப்போஸ்ல எனக்கு தெரியும். நான் சத்தம் போட்டேன், தம்பி வேணாண்டா, நம்ம கீழ் ஜாதிக்காரங்க, அவங்க வசதியிலையும் கூடினவங்க, ஏற்கனவே அவங்க கொலவழி செஞ்சுருக்காங்கன்னு சொல்லி என் மகனை மிரட்டினேன். நான் பயந்துருவேன்னு என் மகன் என்கிட்ட அதெல்லாம் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டேன். நான் நம்பிட்டேன். ஆனால் அந்த வீட்டாருங்கள் வந்து என்கிட்ட எதுவுமே சொல்லலை. என்கிட்ட ஆனால் பேசுகிறாங்க, பழகுறாங்க, என்னன்னாலும் பக்கத்தில் தான் இருக்காங்க, பேசுவாங்க. அவங்க சொல்கிறதையும் நம்ம அவங்க எதுவும் சொல்லலை அப்படின்னு நான் அசால்ட்டாக இருந்துட்டேன். நம்ம பிள்ளை எந்த தப்பும் செய்யலை போல, நான் பாட்டுக்கு இருக்கணும்னு இருந்துட்டேன். ஆனால் இப்போ அவங்களுக்கு தெரிஞ்ச உடனேயுமே பிளான் பண்ணி கொண்டு போய் கொண்டுட்டாங்க சார்.
பெற்றோர்கிட்ட விசாரிக்கும் போகும்போது அந்த பையன் கோயிலாங்குளத்தில் கொலை செய்யப்படலை, பக்கத்தில் இருக்க கள்ளிக்குடின்னு சொல்லி ஒரு ஊர் பக்கத்தில் இருக்கிற கம்மாக்கரையில் வந்து பிணம் கிடக்குது, போலீஸ் வந்து எங்களை வர சொன்னாங்க, ஊராட்சி மன்ற தலைவர் வந்து எங்களை வர சொன்னாங்க, நாங்கள் அங்கே போயிட்டுருக்கோம், நீங்கள் அங்கே வந்துருங்கன்னு சொன்னாங்க. பிறகு நாங்கள் போலீஸில் தொடர்பு கொண்டு கேட்டோன்னே, நீங்கள் நாங்கள் வந்து பிரேதத்தை கைப்பற்றிட்டோம், நீங்கள் வந்து திருமங்கலம் ஸ்டேஷனுக்கு திருமங்கலம் மருத்துவமனைக்கு வாங்கன்னு சொன்னாங்க. சரி, திருமங்கலம் மருத்துவமனைக்கு போவோம். நாங்கள் அங்கே போனால் மறுபடியும் போலீஸ் எங்களுக்கே தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து மதுரை ஜிஹெச்சுக்கு வந்துடுங்க, மதுரை அரசு மருத்துவமனைக்கு வந்துருங்கன்னு சொன்னாங்க. அங்கே போனப்புறம் பிரேதத்தை யாரும் காட்டலை. விசாரணை பிறகு தான் சொன்னாங்க, இந்த மாதிரி ஒரு காதலிச்சதுக்காக கொலை செய்யப்பட்டாங்க. இந்த பையன் வந்து அந்த ஃபோட்டோ, ஒரு பையன் ஃபோட்டோ அனுப்பியிருக்காப்ப, இந்த பையன் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த அம்மா அவங்ககிட்ட கேட்ட பிறகு, ஆமாம் இந்த பையனும் எங்கள் ஊர் பையன் தான், அவன் ஒரு கொலகார பையன், இந்த பையனை எப்படி இந்த பையனோட எப்படி என் மகன் போனான்னு தெரியல அப்படின்னு சொல்லி அந்த அம்மாலாம் அழுதாங்க. பிறகு நாங்கள் அங்கே விசாரித்த பிறகு உண்மையிலே வந்து லவ் பண்ணியிருக்காங்க ரெண்டு பேருக்கும். அந்த பிள்ளை பேர் வந்து சீனிவாசன், அந்த பிள்ளையோட அப்பா பேர் சீனிவாசகன், அந்த பிள்ளை வந்து ருத்ரபிரியா. அந்த பிள்ளைய வந்து +2 படித்த பிள்ளை, படிச்சிருக்கு. அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு நிறைய நாள் ஒரு வருடத்துக்கு மேலே லவ் பண்ணியிருக்காங்க. இவங்க வீட்டில் ஏற்கனவே அவங்க அம்மாக்கிட்ட தெரிஞ்சோன்னே அரசு அரசலாக நிறைய தெரியல, எப்போ பார்க்குறாங்க வைக்கிறாங்கன்னு மட்டும் இவங்க அம்மா கிட்ட தெரிஞ்சோன்னே இந்த பிள்ளைய போன்ற ஏன்டா பார்க்குற வைக்கிறேன்னு சத்தம் போட்டிருக்காங்க.
காதல் ஒரு வருஷமாக இருந்திருக்கு சார். எனக்கு ஒரு 6 மாதத்துக்கு முன்னே தெரிஞ்சிச்சு. தெரிஞ்சோன்னே நான் கண்டிச்சேன். ஏன்னா நான் ஏற்கனவே அவங்களாம் இதுக்கு வந்தவங்க, நான் பயந்துருக்கோம். ஸோ கண்டிச்சேன். அது சரிம்மா இல்லைம்மா இல்லைம்மான்னு சொல்லிட்டு அவ லவ் பண்ணிக்கிட்டே தான் இருந்திருக்கேன். வான் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த ஊரே எனக்கு வேணாம் சார். எனக்கு என் பிள்ளை தான் சார் பெருசு. இப்போ நான் என் பிள்ளைக்கு எங்கே சார் போவேன்? என் பிள்ளை விட எனக்கு இந்த எந்த இதுவுமே எனக்கு பெருசு கிடையாது சார். பிரபாகரன் சார், பிரபாகரன் முதல்ல கூப்பிட்டு போயிருப்பான் போல். செல்லில் என் மகன் செல்லில் நம்பர் இருக்குது, அவன் நம்பரு என் மகன் நம்பரும் அந்த பையனுக்கு தெரிஞ்சிருக்கு. வாடா வேலைக்கு போகணும், பெட்ரோல் போட்டு வண்டிக்கு போகணும்னு சொல்லி கூப்பிடும். கூட்ட நேரம்லாம் என் நேரம்னாலும் கூப்பிடுவாங்க, போயிருவேன் வண்டிக்கு. அதே மாதிரி எப்பயும் போல் கூப்பிட்றாங்கன்னு நினச்சி இவன் ஏமாந்து போயிட்டேன் சார். இங்கே மிரட்டினது என்கிட்ட சொல்லலை, அவனுக்கு தெரிஞ்சிருக்கு. இங்கே இருந்தால் கூப்பிடுவாங்கன்னு சொல்லி அக்கா வீட்டுக்கு போனோடனே அங்கேயும் ஃபோன் மேலே ஃபோன் போடவும், என்னடா இத்தனை ஃபோன் வருதுன்னு சொல்லவும், தெரிஞ்சவங்க தான்டா என் லவ் மேட்ரு தெரிஞ்சிச்சு, இருந்தாலும் பேசிட்டு வரேன்னு சொல்லி போயிருக்கேன். ஆனால் வண்டிக்கும் போகணும்னு சொல்லி கூப்பிட்ருக்காங்க சார்.
இந்த பையனை ஆசை வார்த்தை கூறி வாப்பா, அவன் கள்ளிக்குடிக்கு போயிட்டான். இது தெரிஞ்சு வேலை இது மாதிரி கொஞ்சம் அரசு அரசாக தெரிஞ்சோன்னே அவங்களே சொல்லியிருக்காங்க, நீ கள்ளிக்குடி வேலை இப்போ வேறு பக்கம் போய் வேலைக்கு போஞ்சோன்னா அவங்க அம்மா அனுப்பிவிட்ருக்காங்க. அனுப்பிவிட்டதில் அங்கே போய் இருந்தோன்னே நைட்டு 12 மணிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட 9 மணி 6 மணிலேருந்தே ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. எங்கப்பா எங்கடா இருக்க நீ வான்னு சொல்லி இந்த பிரபாகரனும் அவங்க அப்பாவும் ஃபோன் பண்ணி தொடர்ச்சியாகவே கூப்பிட்ருக்காங்க. இல்லை நான் வேறு வேலையாக இருக்கேன்னு சொல்லி எவ்வளோ தவிர்த்துருக்கான். இல்லைப்பா நீ வாயா, வந்தீங்கன்னா உன்னையும் அந்த பொண்ணையும் நாங்களே கல்யாணம் பண்ணி வைக்கிறோம், கல்யாணம் பண்ண வச்சு நீ மெட்ராஸில் வெளியூரில் போய் தங்கிக்க, இங்கெல்லாம் இருக்காத, நாங்களே கல்யாணம் பண்ணி வைக்கிறோம், நீ காலையில் உனக்கு கல்யாணம்னு சொல்லி கூப்பிட்டு போயிடறாங்க.
அந்த பையன் இவங்க கூப்பிட்டதன் பேரில் அங்கே போயிருக்கான். போகவும் சரியான போதையில் இருந்திருக்காங்க. கஞ்சா போதையில் மது போதையில் இருந்த அந்த 6 பேர் கொண்ட கும்பல் போனவொடனே அவனை சட்டையை கலட்டி அடி அடின்னு அடிச்சிருக்காங்க.
ஒரு மணி நேரம் சித்திரவதைப்படுத்திருக்காங்க. சித்திரவதைப்படுத்தி மேலு கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்கு தழும்பு காயங்கள் ஃபுல்லாமே வெட்டு காயம். வெட்டி இந்த மணிக்கட்டை உடச்சிருக்காங்க. 2 மணிக்கட்டையும் இப்போ உடச்சிருக்காங்க. ஆணுறுப்பை பார்த்தீங்கன்னா அந்த வெதர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வெதரை செதைச்சிட்டாங்க. வெதரை செதைச்சு அந்த ஆணுறுப்பை அடித்த அடியில் அந்த ஆணுறுப்பு செதஞ்சிருச்சு. செதஞ்சு ரொம்ப ஒரு மனித இனமே நினைச்ச பார்க்க முடியாத அளவுக்கு அந்த சம்பவத்தை செஞ்சுருக்காங்க. ஒரு காதலிச்சுக்கிறதுக்காக அந்த பையன் காதலிச்சு வேற வெளியே எங்கு சுத்திட்டுலாம் தெரியல, வெறும் காதல் பண்ணியிருக்கான். அதுதான் அவன் செஞ்ச குற்றமே. இவங்க நினைக்கிற குற்றமே அவன் காதலிச்சது தான். அதுக்காக இவ்வளோ கொடூரமாக அவங்க பண்ணியிருக்காங்க. கொடூரமாக கொன்றிருக்காங்க, சித்திரவதைப்படுத்தியிருக்காங்க. ஒரு மணி நேரம் அவன் துடிச்சிருப்பான்.
அலற வச்சு கொன்று அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 6 பேர் சேர்ந்து கை காலை பறைப்பு. அந்த பிணத்தை பார்த்தாலே தெரியும், இறுக்கி பிடிச்சி ஆடு மாடை அறுக்கிற மாதிரி அப்படியே கழுத்தை அறுத்து எடுத்திருக்காங்க.
எடுத்து அதுக்கப்புறம் அந்த பாடி என்னன்னா செய்யலாமான்னு பார்த்து புதைச்சிருக்காங்க. புதைக்கிறதுக்கு ஆழம் வேணும்னு சொல்லிட்டு நல்லா போதையில் இருக்கனால அரை பாதியாக முள்ளு செடிக்குள்ளே தூக்கி போட்டுட்டாங்க. முண்டை மட்டும்தான் கிடக்கு. ரெண்டாவது இப்போ போலீஸ் தேடும் போது பாடி முண்டை மட்டும்தான் இருக்குது, இப்போ தலையை காணமேன்னு தேடும் போது பக்கத்தில் ஒரு 100 மீட்டர் தள்ளி நாய் தோண்டுனா எப்படி கொஞ்சமாக தானே தோண்டும், அந்த மாதிரி தோண்டி மேலாப்பில் தலையை போட்டு புதைச்சிருக்காங்க. போலீஸ் கம்பை வச்சு எடுக்குது.
அந்த பொண்ணை விட்டா உண்மையாக இருந்திருக்கணும், உண்மையை சொல்லணும். அந்த பிள்ளை வந்து என்னை லவ் பண்ணது உண்மைதான் அப்படின்னு சொல்லணும். என் மகன் உயிரை விட்டாலும் உனக்காண்டிதான் விடுவேன்னு சொல்லி விட்டுருக்கேன் சார். அப்போ அந்த பிள்ளை உண்மையை தானே சார் சொல்லணும். இப்போ நான் பண்ணவே இல்லைன்னு சொல்லுதான் சார்.
குற்ற பின்னணியில் ஒரு ஃபேமிலி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் ஒதுங்கிடுறான். அந்த பையன் நீ வேணாங்கிறது மாதிரி ஒதுங்கிடுறான். ஆனால் அந்த பொண்ணு வந்து விடலை இவனை. ஃபோன் அடிக்கிறது, கட் பண்ணி விட்டாலும் பல நம்பர்லேருந்து கூப்பிடுறது அப்படின்னு சொல்லி தொடர்ச்சி அந்த பொண்ணு தான் இவனை வந்து வற்புறுத்திருக்கு. இவன் எல்லா விஷயங்களும் சொல்கிறான். உங்கள் அப்பா இந்த மாதிரி போனவர், ரவுடி ஃபேமிலியில் இருக்கிறவர், உங்கள் மாமா பற்றி தெரியும், அவன் இந்த மாதிரி இருக்கிறவன், என்னை எதுனா செஞ்சுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே அந்த பொண்ணுகிட்ட சொல்லியிருக்கான். ஆனால் அந்த பொண்ணு தான் கேட்காம இவனை வந்து தொடர்ந்து டார்ச்சர் பண்ணி இது பண்ணியிருக்கு.
அவங்க அவங்க ஜாதியோடய இருக்கட்டும், நான் என் ஜாதியோட என் பிள்ளைய வச்சுட்டு நான் இருந்துருப்பேன் சார். இப்படி வன்முறையாக கொல்லக்கூடாதுல்ல சார். ஃபோட்டோலாம் நீங்கள் என்னால் பார்க்க முடியல சார். அந்த மாதிரி ஒரு 100 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு மண்டையை கொண்டு போய் போட்டிருக்காங்க சார். அப்போ என்ன எண்ணத்தில் போட்டிருக்காங்க? நம்ம ஜாதி பொண்ணை விரும்புவானா, விரும்பினால் இதுதான் கெதி அப்படின்ற நிலைமைக்கு போட்டிருக்காங்க சார். கண்டிப்பாக ஜாதியை வச்சு தான் சார் என் மயனை கொண்டிருக்காங்க. ஜாதி கொலை வெறியில தான் சார் என்ன செஞ்சிருவேன்ற ஒரு தைரியத்தில் தான் சார் என் மயனை கொன்னுட்டாங்க. எப்போ அவங்க சொன்னது மாதிரி அவங்க நினச்சதெல்லாம் உண்மைதான். எங்களால் எங்கேயும் போக முடியாது, எங்களுக்கு தெற்கு வடக்கு தெரியாது. இப்போ இந்த இருந்து என்னை இவ்வளோ தூரத்துக்கு கொண்டு வந்து இந்த நியாயத்தை கேட்டு எனக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க சார். அது இல்லைன்னா என்னால் ஒன்றுமே செய்ய முடியாது. அவங்க கொன்று போட்டாங்க, நான் வாங்கிட்டு வந்து எரிச்சிட்டு நான் வாட்டுக்கு அழுதுட்டு கிடப்பேன். ஆனால் அடுத்து அவன் செய்வேன் அந்த கொலையை. அடுத்து எனக்கு இன்னும் ஒரு பையன் இருக்கேன் சார், அவனுக்கு பாதுகாப்பு வேணும். அடுத்து இப்படி செஞ்சுட்டேன்னா ஒரு கோபத்தில் வைவோம், நம்ம பிள்ளை செத்துருச்சு அவங்கள கொண்டுட்டாங்கன்னு நான் வந்தேன்னா அடுத்து அதே இது செய்வாங்க சார், கண்டிப்பாக செய்வாங்க சார். ஏன்னா அவங்க ஈஸியாக வெளியே வந்துடுறாங்களே பணத்தை கட்டி, வசதியானவங்க பணத்தை கட்டி. நம்மக்கிட்ட பண வாய்ப்பும் இல்லை, படிப்பு வசதியும் இல்லை. அப்போ நாங்கள் என்ன சார் பண்ண முடியும்?
இந்த படுகொலை நடப்பதற்கு முதல் நாள் தான் தமிழ்நாட்டில் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்துவதற்கு தனி சட்டம் தேவையில்லை என்பதை அறிவித்திருந்தார்கள். அதற்கு பதிலடி கொடுப்பதைப் போல அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்ற வகையிலே இந்த படுகொலை அரங்கேறியிருப்பதாகத்தான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. 2013ஆம் ஆண்டு இளவரசன் படுகொலை, அன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி இதில் தலையிட்டது. மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் அன்றைக்குத்தான் புதிய செய்தியை, ஒரு அரிய செய்தியை சொன்னார். ஆண்கள், அதாவது தலித் இளைஞர்கள் வந்து ஜீன்ஸ் பேண்ட் போட்டு டிஷர்ட் போட்டு 100 ரூபாய்க்கு ஒரு கூலிங் கிளாஸ் போட்டு பெண்களை ஏமாற்றுகிறார்கள் என்று வெளிப்படையாக குற்றம் சுமத்தினார்கள். ஆனால் திவ்யா வெளிப்படையாக பேட்டியை கொடுத்திருந்தார்கள். நான் விரும்பிதான் இளவரசனை காதலித்தேன், அநியாயமாக கொன்று விட்டார்கள் என்று அவர் வந்து வெளிப்படையாகவே பேட்டி கொடுத்திருந்தார்கள்.
சத்திரப்பட்டி போலீஸ்காரங்க எடுக்கல சார். எடுத்திருந்தா நாங்கள் இங்கே அருப்புக்கோட்டையில் கம்ப்ளைண்ட் கொடுக்க டயத்துக்கு நாங்கள் போயில 12 என் பிள்ளைய காணா நாங்கள் பதறோம். இந்நேரம் போய் அங்கே போய் குடிக்கல. அவங்க ஒரு முயற்சி பண்ணியிருந்தாங்கனாலும் என் பிள்ளைய காப்பாற்றிருக்கலாம். அவங்க என்ன சொல்லிட்டாங்க, நீ காணாமல் இடத்துக்கு போ அப்படி சொல்லவும் நாங்கள் அங்கேருந்து அங்கே வந்து கள்ளுக்குடிக்கு போக 2 மணி நேரம் ஆகும் சார். வண்டியிலே போகிறோம் சார். வண்டியிலே போனால் அங்கே போனால் காலையில் வாமா, இப்போ ஒன்றும் செய்ய முடியாது, காலையில் வா அப்படின்னு சொல்லிட்டாங்க சார். என் மயன் போனும் ரீச் ஆகலை சார். எங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்குது, என் பிள்ளைய காப்பாற்றி கொடுங்கன்னு நான் கேட்குறேன். காலையில் வாமா கண்டிப்பாக தேடுவோன்ற. காலையில் என் மயனை கொன்னுட்டியான்னு பிரசன்ட் போன் அடிக்க சார். எப்படி சார் தாங்க முடியும்? பிரசன்ட் போன் அடிக்கிறாரு, மயனை கொன்று போட்டுட்டாங்க, அங்கே போய் பாரு அப்படின்னு phone number, police phone number தர்றேன், நீ அங்கே போய் பாருன்னு சொல்கிறாங்க. மயன் கொன்னுட்டாங்க, செத்துட்டியா, நீ என்னத்த நீ பார்க்க போற அப்படி நீ பார்த்தா நீ தாங்க மாட்ட போலீஸ்காரங்க சொல்கிறாங்க சத்திரப்பட்டியில். அதுக்கு மீறி எனக்கு என் மயனை காட்டுங்க, ஃபோட்டோனாலும் காட்டுங்கன்றேன், முடியாது. இப்போ நீ நாங்கள் சொல்கிறத கேட்டாத்தே, நாங்கள் ஒத்துழைச்சாத்தே நாங்கள் கேஸ் என்னதுன்னு பார்க்க முடியும். இங்கே இருங்க இருங்கன்னு சொல்கிறாங்க. நாங்களும் ஒரு மணி நேரம் அங்கே இருக்கோம் சார். ஆனால் என்ன ஏதுன்னு வந்து எழுதுறாங்க, பொதுனிக்கு பேர் எழுதுறாங்க, அது ஃபோன் நம்பர் எழுதுறாங்க, எங்கள் ஃபோன் நம்பர் எழுதுறாங்க. ஆனால் ஒன்றுமே சொல்ல மாட்டுறாங்க. அப்போ இதுக்கு என்னதான் முடிவு? நாங்கள் சொன்னாத்தே நீ அங்கே பாடியை கூட போய் பார்க்க முடியும் அப்படின்னு அங்கே ஒருத்தர் சொல்கிறாரு. நாங்கள் பார்த்து சொன்னாத்தே நீங்கள் ஓடுறீங்களே, ஓடுனா போய் பாடியை பார்த்துருவீங்களா? நாங்கள் சொன்னாதே நீங்கள் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க சார்.
ஆணவ படுகொலைங்கிறது தமிழகம் மட்டுமில்லாமல் அது இந்தியா முழுவதுமே பரவி இருக்கக்கூடியதாக இருக்கிறது. அதுக்கு ரொம்ப அடிப்படை காரணம் வந்து majority of the honour killings வந்து சாதியின் அடிப்படையில் நடக்கிறதா தான் இருக்குது. சில வேறு காரணங்களும் இருக்குது. உதாரணமாக ஒரே சாதியில் வெவ்வேறு வர்க்கத்தை சேர்ந்தவர்கள் திருமணம் முடித்து கொள்ளும்போது, பணக்காரர்கள் ஏழை என்கிற விதத்தில் திருமணம் முடித்து கொள்ளப்படும் போதோ, அல்லது உறவுகளை வந்து பொருந்தாத உறவுகளில் திருமணம் முடித்து கொள்ளும் பொழுதோ அப்போ அது ரொம்ப எக்ஸப்ஷனல் கேசஸாக இருக்குது. ஆனால் 90% மேற்பட்ட ஆணவ படுகொலைகள் குறிப்பாக சாதியின் பெயரில் தான் நடக்கிறது. அதுவும் பெரும்பாலும் கொல்லப்படுபவர்கள் வந்து கொலை செய்கிறவர்கள் சாதியை சேர்ந்தவர்களாகவும் இருக்கிறார்கள். இதுதான் பேட்டர்ன். நம்ம அந்த ஆணவ படுகொலையுடைய பேட்டர்னை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும்ட்டு நம்ம இப்போ சொல்கிறோம். அதில் சில இடங்களில் இப்போ ஒரே பட்டியல் சமூகத்துக்குள்ளேயே வந்து உயர்வு தாழ்வு கற்பிக்கப்படக்கூடிய ஒரு நிலை இருக்கிறதுனால அதுதான் சாதின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். அது நீங்கள் ஒரே கேட்டகரியாக இருந்தாலும் அதில் நான் மேல், நான் நீ கீழ் என்கிற ஒரு கற்பிதம் இருக்குது. அப்படி ஒன்றை வந்து இவங்க உருவகித்துக்கிறாங்க. அப்போ அதை வைத்து கொண்டு இவர்கள் அந்த திருமணத்தை வந்து தடுக்கும் விதமாக சொந்த மகனையோ மகளையோ கொலை செய்யக்கூடிய ஒரு இது நடக்குது.
குறிப்பாக வந்து இப்போ சமீப காலமாக இந்த படுகொலைகள் வந்து நீண்ட நெடிய அந்த பாரம்பரியத்தை பாதுகாப்பதற்காக சாதி கலக்கக்கூடாது, சாதி தூய்மை பேசக்கூடியவர்கள் அல்லது குடி பெருமை பேசக்கூடியவர்கள் இந்த படுகொலைகளை நியாயப்படுத்துகிறார்கள். ஒரு பெண் வந்து கூலிங் கிளாஸ் போட்டால் அல்லது ஜீன்ஸ் போட்டால் டிஷர்ட் போட்டால் மயங்கிடுவாங்க அப்படிங்கிற ஒரு பிற்போக்குத்தனமான கோட்பாட்டை அல்லது பிற்போக்குத்தனமான ஒரு அரசியலை வந்து முன்வைக்கக்கூடிய அபத்தமான அரசியல்வாதிகள் இங்கே இருக்கிறாங்க.
நாங்கள் வந்து அவங்க வந்து ஜாதியில் வசதியில் அவங்க எல்லாமே கூண்டவங்க, நாங்கள் கூலி வேலைக்காரங்க. அது சொல்லி தான் வச்சேன். என் மகன் அந்த லவ் தான் பெருசுன்னு நினச்சி என்ன ஏமாற்றி இப்படி ஏமாந்துட்டேன் சார். என் பிள்ளைய கண்டம் தண்டாம சித்திரவதை பண்ணி நான் 21 வருஷமாக வளர்த்து என்னால் பார்க்க முடியல என் பிள்ளைய. இதுக்கு நீங்கள் தான் நியாயம் வந்து என்னோட கட்சி தொண்டர்கள் வந்து என்னை இவ்வளோ தூரத்துக்கு கூப்பிட்டு வந்திருக்காங்க சார். என்ன கட்சி தொண்டர்கள் என்ன என்ன செஞ்சிருவாங்க அப்படின்னு நினச்சி பொண்ணு ஓட்டா இவங்க மெட்ராஸ் வரைக்கும்னாலும் போக முடியுமா? வசதி இல்லை, வாய்ப்பு இல்லை, இவங்களுக்கு யாரு கேட்பான்னு நினச்சி செஞ்சாங்க. என்னோட தொண்டர்கள் கட்சிக்காரங்கள் தமிழ் புலி கட்சிக்காரங்களோட வந்து நான் இவ்வளோ தூரம் நான் வந்திருக்கேன் சார். அவங்களுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்கிறேன் சார். ஆனால் இப்போ என் மகனோட எத்தனை பேர் ஈடுபட்டிருந்தாங்களோ அவங்க அத்தனையும் அரெஸ்ட் பண்ணி இங்கே வெளியவே விடாதீங்க சார். இந்த நடந்தது என் மகனோட முடியணும் சார். என் மகனோட இனிமேல் கீழ் ஜாதிக்காரங்களை லவ் பண்ணதுக்காண்டி கொல்லவே கூடாது சார். கொன்னவங்களை வெளியே வந்தானா அவனை மறுபடியும் அவன் கொலை பண்ணுவா சார். ஏன்னா ஏற்கனவே அவன் மேலே 19 கொலை வழக்கு இருக்குது சார். அவன் பண்ணிட்டு பண்ணிட்டு வெளியே வந்ததுனாலதான் தைரியமாக பண்ணிட்டியா சார்.
இது வந்து குடிப்பெருமை கொலையும் சொல்லலாம். நான் வந்து பெரிய சாதி, இந்த பெரிய சாதி வந்து நீ வந்து எப்படி இந்த சாதியில் திருமணம் பண்ணலாம் அப்படிங்கிற நிலையில் கொல்லப்பட்ட கொலையாகவும் இதை சொல்லலாம். ஆணவ கொலைங்கிறது வந்து நான் எவ்வளோ பெரிய ஆள் இந்த ஊரில், நான் அப்போ இந்த அளவுக்கு உன் கூட நான் சம்மந்தம் பண்ணுற அளவுக்கு, என் கூட சம்மந்தம் பண்ணுற அளவுக்கு நீ பெரியவனா, நீ எப்படி என் பிள்ளையை பார்க்கலாம், என் பிள்ளைக்கு நான் வசதி வாய்ப்பாக இருக்கேன், என் ஊரில் நான் வந்து பெரிய சாதி, நீ என் ஊரில் எனக்கு நீ கீழ் சாதி, நீ எப்படி என் பிள்ளைய வந்து நீ திருமணம் பண்ணலாங்கிற அந்த மனநிலையிலும் வச்சு கொண்டிருக்கான்.
இருக்குன்னா காதல் வரக்கூடாதா சார்? தப்பா சார்? என் பிள்ளை காதல் வச்சது தப்பா சார்? இவங்க தெரிஞ்சு சார், நான் தெரிஞ்சு சொன்னேன் சார், கேட்கல சார். என் பிள்ளை இல்லை இல்லைன்னு சொல்லி லவ் பண்ணிகிட்டே இருந்திருக்கியா சார்.
நான் என்னைக்கு சார் என் பிள்ளைய பார்ப்பேன்? எத்தனை பேர் வந்து என்ன செஞ்சாலும் என் பிள்ளை மாதிரி வருமா சார்? எங்கன பார்த்தாலும் என் பிள்ளை மாதிரி எனக்கு தெரியுது சார், தெரியுது. என் பிள்ளைய நான் என்ன இழந்துட்டேனே சார், என் சாமியே நான் இழந்துட்டேனே சார்.
தமிழ்நாட்டில் ரொம்ப முக்கியமாக விடுதலை சிறுத்தைகள் முன்வைக்கக்கூடிய கோரிக்கை இது வந்து சாதியின் பெயரால், மதத்தின் பெயரால் அல்லது கௌரவத்தின் பெயரால் நடக்கிற படுகொலைகள். சமீபத்திலோட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்தில் சாதி மறுப்பு திருமணம் செய்கின்ற அந்த மணமக்களை வந்து கல்யாணம் முடிச்சு வச்சு அந்த அலுவலகத்தில் தங்க வச்சிருக்கிறாங்கிறத கேள்விப்பட்டு திருநெல்வேலி பகுதியை சேர்ந்த சாதியவாதிகள் ஒரு கூலி கும்பலை வைத்து அந்த காதல் ஜோடியை கொலை செய்ய வந்திருந்தார்கள். அன்றைக்கு அந்த இல்லாதனால அந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்தை தாக்கியிருக்கிறாங்க. இதுவும் ஒரு ஆணவ குற்றங்கள் தான். அப்போ ஒரு தனித்த ஒரு குற்றங்கள் தேவைப்படுது. சின்ன பிள்ளைகளை வந்து பண்ணாங்கன்னா போக்சோ சட்டம் இருக்கிறது போல், ரவுடிகளை கண்காணிப்பதற்கு தனியாக ஒரு பிரிவு இருக்கிறது போல், இந்த ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்துவதற்கு ஆனால் ஒரு தனி சட்டத்தை ஏற்றுவதன் மூலமாக இந்த படுகொலைகளை தடுத்து நிறுத்துவதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். நீங்கள் எல்லா வழக்குகளையும் போல இதை விசாரிக்கக்கூடாது, தனியாக விசாரிக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கை தான் இந்த ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்துவதற்கான தனிச்சட்டம் இந்தியா முழுக்க தேவைப்படுகிறது, தமிழ்நாட்டிலும் தேவைப்படுகிறது. இந்தியாவில் இந்த சட்டத்தை இயற்ற வேண்டும் என்று நாடாளுமன்றத்தில் எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் நாடாளுமன்றத்திலே குரல் எழுப்பினார்கள். அதே குரலை சட்டமன்றத்திலும் எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் குரல் எழுப்பியிருக்கிறார்கள். ஆகவே இந்த ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது.